சார், நீங்க ஒன்றும் எங்களுக்கு எதிரான ஆள் இல்லையே, அப்புறம் ஏன் சார் இப்படி?
உங்களுக்கு ஒரு உதவி பண்ணாலும் எனக்கும் அதில் ஒரு லாபம் இருக்கணும். வெயிட் சேரன், நில்லுங்க.
என்னடா மாப்பிள்ள பண்றாரு? படிச்சவங்கனாலே நேரா யோசிக்க மாட்டாங்களோ?
மாமா, எனக்கு புரிஞ்சிருச்சு மாமா.
சார், நான் தான் உங்ககிட்ட தெளிவா சொல்லிட்டேனே, எனக்கு இந்த பாலிடிக்ஸே வேண்டாம். சிவபதி என் எதிரி இல்ல. சிவபதி ஃபேமிலிய நான் எதிர்க்கவும் இல்ல. எதிரிக்கு எதிரி நண்பன்ற மாதிரி என்கிட்ட கை கோக்கலாம்னு நினைக்காதீங்க. அப்படி முதல்ல குத்துற டைப் நான் இல்ல. அதை யார் செஞ்சாலும் எனக்கு பிடிக்காது.
மாமா, என் தங்கச்சி கொடுத்து வச்சவ மாமா, நானும் தான்.
ம்
இப்படி ஒரு மச்சானுக்காக நாம என்ன வேணாலும் பண்ணலாம் மாமா.
ம்
சேரன், நான் உங்களை சும்மா டெஸ்ட் பண்ணேன். எங்கள் கம்பெனியோட முக்கியமான டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் வேலை செய்ய போகிறீங்க. சிவபதி ஃபேமிலிங்கிறதுனால எதிர்கட்சி ஆளுங்கட்சின்னு எந்த கட்சி பக்கமும் சாயாமல் இருப்பீங்களான்னு எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. அது இப்போ தீர்ந்துருச்சு. You are appointed.
மாமா.
சிவபதி ஐயாவை நான் எதிர்க்கவும் இல்லை, ஆதரிக்கவும் இல்லை. என்ன மாதிரியே நடுநிலையான பர்சனா நீங்கள் இருக்கீங்க. You are appointed.
Sir, really எனக்கு வேலை கிடைச்சிருச்சா சார்?
Yes. ஆமாம்
நிஜமாவா சொல்றீங்க?
<laughs> ஆமாம்.
நான் இதை சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை sir. Thank you, thank you so much.
H R எல்லா ஃபார்மாலிட்டிஸோட உங்களுக்கு கால் பண்ணுவாங்க.
ம் ம் okay sir, okay, thank you, thank you so much.
Okay okay, all the best.
Sir, ரொம்ப நன்றி சார். சேரன் குணம் தெரிஞ்சுதான் நீங்க வேலை கொடுத்துருக்கீங்க. அது புரியாம நான் என்னென்னமோ யோசிச்சுட்டேன். இது சேரன் தகுதிக்கு கிடைச்ச வேலைன்னு புரியுது. என் தங்கச்சியோட பிரச்சனை தீர்ந்துருச்சு. ரொம்ப சந்தோஷம் சார்.
அப்பா மேலே எனக்கு மதிப்பு இருக்கு. அதுக்காகலாம் எல்லாத்துக்கும் சரின்னு சொல்ல மாட்டேன். அப்பாவுக்காக இன்டர்வியூ வச்சிருந்தாலும் சேரன் டிசர்வ்டு கேண்டிடேட்டான்னு செக் பண்ணேன்.
ம்
எங்களுக்கும் அவருக்கு வேலை கொடுத்ததுல பெருமை தான்.
சரிங்க சார், thank you sir, ரொம்ப thanks.
ம்
மாப்பிள்ள, அப்ப கிளம்பலாம்டா.
மாமா போலாம் சார், வரோம் சார்.
ஆ, போயிட்டு வாங்க.
ரொம்ப நன்றிங்க சார்.
ஆ, வாங்க.